ஆயிரம் ரூபா கொடுத்துட்டேன் உரிமைத்தொகை, ஆயிரம் ரூபா கொடுத்துட்டேன் உரிமைத்தொகை. மகளிரெல்லாம் கட்டணமில்லாமல் பேருந்து பயணம் செய்கிறாங்கன்னு அறிவிப்பில் என்ன? அனைத்து நகர பேருந்துகளிலும் பெண்கள் கட்டணமில்லாமல் பயணம் செய்யலாம் என்று தேர்தல் அறிவிப்பு. வெற்றி பெற வரைக்கும் அந்த அறிவிப்பு இருந்தது. வெற்றி பெற்ற பிறகு அப்படியே அந்தர் பல்ட்டி அடித்து பஸ்ஸுக்கு முன்னாடியும் பின்னாடியும் லிப்ஸ்டிக் அடித்து பிங்க் கலர் அடித்து அந்த பேருந்தில் மகளிர் ஏறினா தான் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யலாம். இதுதான் திமுக அரசுடைய சாதனை. அதுவும் ஆயிரம் ரூபா கொடுத்தோம் ஆயிரம் ரூபா கொடுத்தோன்னு எப்பொழுது பார்த்தாலும் சொல்லுகிறார். வருமா வருமானத்தை அரசு வருவாயை அதிகரித்து ஆயிரம் ரூபா கொடுத்தா பரவாயில்ல, கடனை வாங்கி கொடுக்குறார். வெளியில் பல்வேறு வகையில் கடனை வாங்கி இந்த ஆயிரம் ரூபா உரிமை தொகை கொடுக்குறார். இப்படியே கடன் வாங்கிட்டு இருந்தா இந்த கடனை எப்பொழுது திருப்பி செலுத்த முடியும்? அதுக்கும் பதில் கிடையாது. கடன் வாங்கிறதுக்கு சக்தி இருக்குதான். எவ்வளோ அழகான பதில். யார் வேணாலும், ஏன் இங்கே இருக்கிற நிருபர்கள் கூட முதலமைச்சரானா கடன் வாங்கி பணம் கொடுத்துட்டு போகலாம். இங்கே இருக்கிற மக்கள் யார் முதலமைச்சரானாலும் கடன் வாங்கி வெளியில் மக்களுக்கு பணம் கொடுப்பது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அரசு வருவாயை பெருக்கி அதில் வருகின்ற வருமானத்தை வைத்து மக்களுக்கு உதவி செய்தால் ஒரு பாராட்டலாம். அதை விட்டுட்டு மாதம் மாதம் கடனை வாங்கி மேலும் மேலும் மக்களுக்கு சுமை சுமத்தி இன்றைக்கு அவர்கள் உதவி செய்வதாக நாடமாடுகின்ற அரசு ஸ்டாலின் மாடல் அரசு. இப்படிப்பட்ட ஆட்சி தான் அலங்கோல ஆட்சி. அதோட சாதனை சாதனை சொல்றார், மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கிறார். இந்தியாவிலேயே பல மாநிலம் இருக்குது. எல்லா மாநிலத்தை காட்டிலும் தமிழ்நாட்டில் கடன் வாங்குவதில் முதல் இடம் தமிழ்நாடு வைக்குது. இதுதான் சாதனை. கடன் வாங்குவதில் முதலிடம் வைக்கின்றது தமிழ்நாடு. ஒருவர் புகார் கொடுக்கின்ற பொழுதுதான் அந்த புகாரின் அடிப்படையில் தான் வழக்கு பதிவு செய்யப்படும். அந்த புகாரில் என்ன தெரிவிச்சிருக்காங்களோ அதை வச்சு தான் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் கொடுக்கின்ற கம்ப்ளைண்ட் பேரில் அவர் கொடுக்கப்பட்ட புகாரின் யார் இருக்கிறாங்களோ அவர்கள் தான் கைது செய்ய முடியும். அதைத்தான் நான் சொல்கிறேன். இவர் என்ன சொல்கிறார்? வாழைப்பழ கதை மாதிரி சொல்கிறார். பத்து நாளைக்கு முந்தி கொடுத்தாங்க. பத்து எந்த அடிப்படையில் பத்து நாளைக்கு முந்தி கொடுக்குறீங்க? என்ன டேட் அதை சொல்லுங்கள். உங்களுக்கு எப்படி தெரியும் பத்து நாளைக்கு முந்தி நீங்கள் போய் கொடுத்தாங்க அப்படின்னு எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க? நாங்கள் எஃப்ஐஆர் போட்ட டேட்டை சொல்கிறோம், கிரைம் நம்பரை சொல்கிறோம்.
இல்ல, அவரு சபாநாயகர் என்ன சொல்றாருன்னா, பன்னிரெண்டாம் தேதி புகாருக்கு பதினாறாம் தேதி வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல, பத்தொன்பதாம் தேதி தான்.
எங்கே கூட கொடுத்தாங்க, யார்கிட்ட கொடுத்தாங்க, அதை சொல்ல சொல்லுங்க. எங்கே கூட கொடுத்தாங்க, யார்கிட்ட கொடுத்தாங்க, அவர் ஏதாவது பதில் வந்திருக்குதா?
இல்ல, உங்க தரப்பு ஆதாரம் என்ன கொடுத்துருக்கீங்க சார் சபாநாயகர்?
அதுதான் சார், நாங்கள் தான் ஐம்பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கிரைம் நம்பரோட கொடுத்தாச்சு. அடுத்த நாள் அதில் நாலு பேரை குறிப்பிட்டிருக்காங்க. மூன்று பேரை அன்றைய தினமே அடுத்த நாளே கைது பண்ணிட்டாங்க. ஒருவர் அஞ்சு முள்ள கைது பண்ணுறாங்க. இது ஆதாரம். ஆதாரமில்லாத ஒரு குற்றச்சாட்டு சொல்லிக்கிட்டு அதுக்கு நியாயத்தை கற்பிக்க பார்க்குறார். ஸ்பீக்கர் என்ன சொல்ல முடியும்? வேற மாத்திய சொல்லுவார்.
கா- காலையில ஸ்பீக்கர் ரூமுக்கு போயிட்டு இந்த பிரச்சனையை இதோட முடிச்சுக்குங்கன்னு கேட்டுக்கிட்டனால முடிச்சுக்கிட்டேன்னு சொல்றாரு.
நாங்களாம் முடிக்கல, அவர் தான் முடிச்சுக்கிட்டாரு, வேற வழி இல்லை, எங்கிட்ட ரெக்கார்டோடு இருக்குது. இதெல்லாமே இந்த வழக்கு முடிந்த பிறகு, தீர்ப்பு வந்த பிறகு உண்மை வெளிவரும்.
பேரவையில கூட அதிமுக எம்எல்ஏக்களுக்கு அனுமதி கொடுக்கல பேசுறதுக்கு.
இதுதாங்க. அதா அதாவது ஒரே நிமிஷம், இதை வந்து முழுமையாக டிஸ்கஸ் பண்ண முடியாது. நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது, முடியும் தருவாயில் இருக்குது. அதனால் இந்த நீதிமன்றத்தில் இந்த வழக்கு முடிந்து தீர்ப்பு வருகின்ற பொழுது எது உண்மை எது பொய் என்று நாட்டு மக்கள் அறிவார்கள். அது அப்புறம் சொல்கிறோம் மேலே போய்.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல ஆணையர் மீது எடுக்கப்பட்ட அந்த நடவடிக்கை திரும்ப பெறணும்னு சொல்லிட்டு அரசு சார்பாக ஒரு மேல்முறையீடு பண்ணப்பட்டிருக்கு.
அதாவது இதே நல்லா சிந்திச்சு பாருங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாதிக்கப்படுறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட மாணவி எஃப்ஐஆர் பதிவு பண்ணி லீக்கேஜ் ஆகிட்டு அதை வச்சு தான் எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த மாணவி முன்னா முந்தைய தினம் தான் பாதிக்கிறாங்க. அடுத்த நாள் தான் புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுத்த உடனே சம்மந்தப்பட்டவரை அழைத்து பே விசாரிக்கிறாங்க. அழைச்சிட்டு ஏன் வெளியிடுற, ஏன் வெளியிடுறீங்க? வெளியே விட்ட பிறகு நியாயமாக நேர்மையாக பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்காது என்ற அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பெண் வழக்கறிஞர் வரலட்சுமி அவர்கள் நீதிமன்றத்தில் ரிட் மனு போட்டாங்க. அப்புறம்தான் வேக வேகமாக ஓடி போய் வழக்கை போய் விசாரிக்க போகிறாங்க. அது வரைக்கும் கிடப்பில் போட்டாங்க.
அந்த
அதிமுக இல்லை என்றால் இந்த வழக்கும் மறைச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே அண்ணா நகரில் ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டாங்க. பாதிக்கப்பட்டது நீதிமன்றத்தில் ஒரு சிபி வழக்கு போடணும்னு சொன்னாங்க. அதுக்கு ஏன் மேல்முறையீடு செய்ய போகிறீங்க? அதில் எந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் பார்க்கல. குற்றவாளினா குற்றவாளி தான். அதில் சரியாக இருக்குது அதிமுக. அம்மா இருக்கும்போது சரி, நாங்கள் இருக்கும்போது சரி, அது சரியாக தான் நான் நடவடிக்கை வைப்போம். இவர்களை போகிற குற்றவாளி காப்பாற்றிக்கிட்ட அரசு அதிமுக அரசு அல்ல. அனுதாபிக்கிறாரு. அவருடைய மாநாட்டுக்கெல்லாம் அவர் போவாராம் வருவாராம். அங்கே இருக்கிற முக்கிய பிரமுகர்லாம் வீட்டில் போய் பிரியாணி சாப்பிடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எந்த கேஸுமே பதிவாகல. இருபது வழக்கு இருக்கிற ஆள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு இவர் மேலே எந்த வழக்கும் பதிவாகலை. எப்படி பதிவாகும்? பெரிய பெரிய பிரமுகர் போய் சாப்பிடும்போது பதிவாகுமா? இதில் யாரோ ஒரு முக்கிய பிரமுகர் அகப்பட்டு விட்டதாக தெரிகிறது. அதுதான் யார் அந்த சார், அதான் நாங்கள் கேட்குறோம்.
யாரா இருந்தா யா
யாருடைய பேர் நாங்கள் சொல்லல. சரி, யாருடைய பேர் சொல்லல, எதுக்கு இவ்வளோ கோவம் வருது, ஏன் இவ்வளோ எரிச்சல் வருது, இவ்வளோ ஏன் ஆதங்கப்படுறாங்க? ஒவ்வொரு மந்திரி என்ன கல்வி உயர்கல்வித்துறை மந்திரி போயிடுறார், சமூகத்துறை மந்திரி, சட்டத்துறை மந்திரி, போதாதுக்கு போக்குவரத்துறை மந்திரி, இப்படி மந்திரி மேலே மந்திரிகள் அறிக்கை விட விட தான் சந்தேகம் அதிகமாகுது. நாங்கள் யாரு பேரையுமே சொல்லலையே, உங்களுக்கு ஏன் இவ்வளோ பயம், எவ்வளோ அச்சம்? அதுக்கு மேலே முதலமைச்சர் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறார், மாணவியெல்லாம் கலந்துக்கிறாங்க. அந்த கலந்துக்கிட்ட நிகழ்ச்சியில் அந்த பெண்கள் வந்து கருப்பு துப்பட்டா போட்டிருக்காங்க, அதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு உள்ளே வாங்குறாங்க. அந்த அளவுக்கு பயம் இருக்கின்றது. ஆக இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கின்றது. அந்த மர்மத்தை வெளியிலே கொண்டு வருவதற்கு தான் யார் அந்த சார் என்று அதிமுக கேட்குது.
ஆதாரத்தை நீங்க கொடுங்கன்றாரு சார்.
ஆதாரத்தை நான் கொடுக்குறேன், நீ எதுக்கு ஆட்சியில் இருக்கிற? ஆட்சியிலேருந்து வெளியே நான் கொடுக்குறேன். நாங்கள் இப்போ சிபி போட்டோம்ல, நாங்கள் அண்ணா நாங்கள் வந்து பொள்ளாச்சி விவகாரத்துக்கு சிபி போட்டோமே இல்லையா? வழக்கு நடந்துட்டு இருக்கு இல்லையா? நான் உயர்நீதிமன்றம் ஒரு பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சிபி வழக்கு போடுற விசாரிக்க சொல்கிறாங்க. அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்கின்ற அரசாங்கம் ஒரு அரசாங்கமா?
யாரா இருந்தாலும் குற்றவாளிகள் யாரா இருந்தாலும் உச்சபட்ச தண்டனை அவங்களுக்கு கொடுக்கப்படும்னு முதலமைச்சர் பேரவையில சொல்லியிருக்கிறாரு.
சார், இந்த நீட் விவ-
சொல்லி என்ன பிரயோஜனம்? அவரு வரிக்கு வரி சொல்கிறாரு, அவர் தான் எங்களுடைய அனுதாபிங்கிறாரு, அப்படி அழுத்த திருத்தமாக சொல்கிறார். அவர் கட்சி உறுப்பினர் இல்லை, அனுதாபி, எல்லா நிகழ்ச்சிக்கும் வருவார், மாநாட்டுக்கெல்லாம் வருவார், அப்படியெல்லாம் பேசுகிறாரு. அப்படி இதுலேருந்தே நம்ம புரிஞ்சுக்க வேண்டாமா எந்த அளவுக்கு அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறார் என்பது முதலமைச்சரே தெளிவுபடுத்திட்டார்.
சார், இந்த நீட் விவகாரத்துல எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயும் அதே ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுதான் எல்லாத்தோடைய பொதுவான கருத்து. அவருடைய கருத்தை அவர் பதிவு பண்ணியிருக்கார்.
இந்த பெரியாருடைய பெரியார் சம்பந்தமா நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர்
அது உண்மையிலேயே வருத்தத்துக்குரியது. ஒரு இறந்த பெருந்தலைவரை பற்றி அவதூறாக பேசுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு அவர் வாழ்ந்த காலம் பாமர மக்களுக்கு அவரால் ஏற்பட்ட நன்மைகள் ஏராளம். அந்த காலகட்டத்தில் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஏழைகள் பின்தங்கியவர்களுக்கு பெரியார் போல் இருக்கின்ற காரணத்தினால்தான் ஏற்றம் பெற்றார்கள். அதையெல்லாம் மறக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் அந்த தலைவர்களை அவதூறாக பேசுவது, விமர்சனம் ஏற்றுக்கொள்ள முடியாது, சரியல்ல.
ஈரோடு
அதோட இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நான் பேசிய வீடியோ கேஸ்ட் வேணும்னு கேட்டேன். ஏன்னா எல்லா தொலைக்காட்சியும் கொடுக்கணும், ஏன்னா வந்து எடிட் பண்ணிடுறாங்களே, கிளிப் கிளிப்
வீடியோ கிளிப்பிங்ஸ்.
கிளிப்ஸ் வேணும்னு கே கிளிப்ஸ் வேணும்னு கேட்டேன். அதான் வீடியோ கிளிப்ஸ் வேணும்னு கேட்டேன். பாருங்கள், தினத்தந்தி பேப்பரில் ரெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் பேசியதாக பத்திரிகையில் வந்த செய்தி நான் அவ்வளோ நேரம் பேசினேன். நாங்கள் லெட்டர் மூலமாக நான் கேட்டேன், நான் பேசிய வீடியோ கிளிப்ஸ் கொடுன்னு கேட்டேன். அவர் ரெண்டு நிமிஷம் வீடியோ கொடுக்குறார், இரண்டு நிமிடம் வீடியோ கிளிப்ஸ் கொடுக்குறார். அப்படிப்பட்ட சபாநாயகர்கிட்ட என்ன பதில் வரும்? எங்கள் நடுநிலையோட அவர் அவை நடத்துகிறாரு. ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிக்கு ஒரு நீதி. அதனால தான் இந்த பொள்ளாச்சியில் இப்படிப்பட்ட தீர்ப்பை கொடுத்துருக்காரு.
சார், நீங்க எழுப்பின கேள்வி கூட சபாநாயகர் தான் நிறைய பதில் சொன்னார் சார்.
அது அப்பப்போ தொழில் பிரச்சனை வரும், அதுக்கு அப்பப்போ வைரஸ் பிடிக்கும். இந்த பக்கம் அண்ணா திமுக பக்கம் திருப்புனா வைரஸ் ஏறிடும், திமுக பக்கம் திருப்புனா வைரஸ் மறைஞ்சு போயிடும், அது ஸ்பீக்கர் பக்கம் திருப்புனா முழுசாக வைரஸ் மறைஞ்சு போயிடும். ஆ இது இப்படிப்பட்ட டெக்னிக்கு நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் பார்த்து கற்றுக்கணும்.